sairam, வணக்கம். இன்றைய தினம் மிக சிறப்பான தினமாக உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், பல பெண்களுக்கு இருக்கக்கூடிய, குடும்ப பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி தான் இப்ப அலச போறது. வஞ்சித தோஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப டஃப்பான பேரா இருக்கும் வஞ்சித தோஷம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எஃபெக்ட் என்னன்றது தெரியணும். என்கிட்ட ஒருத்தங்க பேசுறாங்க, ஒரு பெண்மணி பேசுறாங்க. பேசிட்டு என்கிட்ட சொல்றாங்க,
எங்க வீட்ல ஒரு சின்ன பிரச்சனைங்க.
ஒன்றும் பிரச்சனை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, பிரச்சனை போட்டு பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு என்ன ப்ராப்ளம் எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு அம்மா பிரச்சனை நீங்க சொல்றீங்களா நான் சொல்லட்டுமா கேட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக் தான். சரி சாமி நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. நம்ம உங்க வீட்டுக்கார பத்தி பேச வந்திருக்கீங்களா அப்படின்னு. ஆமா சாமி அப்படின்னு. அவர் வேற பெண்ணோட தொடர்புகள்ல இருக்கிறத பத்தி பேச வந்திருக்கீங்களான்னு. ஆமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னேன், இருங்க இதுக்குண்டான விஷயத்த சொல்றேன். முதல்ல உங்க திருமணம் காதல் திருமணமான்னு கேட்டேன். ஆமா சாமின்னு இன்னும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஆனா அவர் வேறொரு பெண்ணோடு தொடர்புல இருக்கார். இதுல இன்னொரு ரகசியம் இருக்கு. அதை சொன்னதுக்கு அப்புறம் அவங்க இன்னும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நான் கடைசியா சொல்றேன். சோ இந்த வஞ்சித்த தோஷம் வந்தால் ஒரு ஆணுக்கு அளவு இல்லது பெண்ணுக்கு ரெண்டு பேர் எல்லாமே யாருக்கு வேணாலும் யாருக்கு அந்த தோஷம் இருக்கு அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான காம உணர்வு உண்டாயிடும். சோ that என்னன்னா அவங்களுக்கு கணவன் அந்த அந்த உணர்வு கணவனிடமோ அல்லது மனைவியிடமோ இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை தாண்டி வெளியில போனால்தான் பிரச்சனை. ஓகேங்களா? சோ அப்படி வெளியில போன பிரச்சனை தான் இப்ப என்கிட்ட வந்திருக்கு. கணவர் உண்மையில நல்லவர், அவர் ரொம்ப நல்லா பாத்துக்கிறாராம், இவங்களுக்கு எந்த குறையும் வைக்கிறது இல்லை, வராரு போறாரு எல்லாம் பண்றாரு. ஆனா வேற தொடர்புகள்ல இருக்கிறது தான் இவங்களுக்கு பிரச்சனை. இது வேற வழி கிடையாது. இந்த தோஷத்துடைய எஃபெக்ட் என்ன, இந்த தோஷத்தை இம்மிடியட்டா சரி பண்ண முடியாது. அதுக்கு பல parigarangal உண்டு. அதை நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் கிராஜுவலா தான் சரியாகும். ஏன்னா இது ரெண்டு விஷயம், ஒன்று உடல் சம்பந்தப்பட்டது, இன்னொன்று மனம் சம்பந்தப்பட்டது. இந்த உடலும் மனமும் ஒரு கூடக்கூடிய விஷயம்தான் சில உணர்வுகள். அந்த உணர்வுகள்ல நம்ம கை வைக்கிறதுன்றது எப்படின்னா, லெவன் கேவிய கரண்ட்ல ஷாக் அடிக்கிற கரண்ட்ல நம்ம கை வைக்கிறது போல தூக்கி அடிச்சிடும். அவ்வளோ ஒரு சென்சிட்டிவான விஷயம். அந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல நம்ம கையை வைக்கிறோம்னா எவ்வளோ யோசிக்கணும். அப்போ இது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, நானும் சில கோவில்களும் சில மந்திரங்களும் சொல்லிக் கொடுத்தேன், சில கோவில்களும் சொன்னேன், நானும் பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அவங்க லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் இருக்குன்னு சொல்லி இப்போ எனக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியாக அங்கே போகும்போது நான் ஒரு வார்த்தை சொல்லி அவங்க அதிகமாக இருந்துன்னு சொன்னாங்களே, அப்போ சொன்னேன், ஏம்மா உங்கள் கணவர் வேறு ஒரு பெண்ணோடு இல்லை பல பெண்களோட தொடர்புல இருக்கிறது உண்மையான்னு கேட்டேன். இன்னும் ஆமா சாமி அது ஏழு எட்டு பேர் இருக்கான்ற மாதிரி சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் புரியல, பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு அழுதாங்க. இதுதான் அந்த வஞ்சித்த தோஷத்துடைய பலன். வஞ்சித தோஷம் ஒன்று தவிர ஒன்று இல்லை, பலரிடம் போய் சேரும். இது மிக ஒரு மோசமானது. இதனால் பலவிதமான பாலியல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அந்த அந்த தோஷம் உள்ளவர்களுக்கு. ஸோ அதை சரி பண்றது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் விஷயம் தான், பட் சரி பண்ண முடியும். காலம் எடுக்கும், காலம் சரியாக வேலை செய்யும். சரியான பரிகாரம் சரியான வழி வழிமுறைகளை செய்யும் போது கண்டிப்பாக இதுல இருந்து முழு நிவர்த்தியும் கிடைக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். sairam.